நான் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகளின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆறுமுகராஜ். சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி பேசியிருந்தாங்க. அதாவது விஸ்வகர்மா அப்படின்னா யார் அப்படிங்கிறது ஒரு வர்ணனை வைத்திருப்பதாகவும், அந்த விஸ்வகர்மால எல்லாருமே அடங்குறாங்க. அதாவது ஒரு சின்ன உளியோ பிரிஸ்க் வச்சு வேலை பார்க்குறவங்களோ கையில் ஒரு வெப்பன் இருந்தாலே அவங்க வந்து விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு வர்ணனைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஒரு அரசியல் சட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பான பதவிகள் இருந்துட்டு அரசியல் தெரியாமலும் சட்டம் தெரியாமலும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு மத்திய நிதியமைச்சர் சொல்றது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்திலே அகில பாரத விஸ்வகர்ம உறவுகளின் சார்பாக கண்டனத்தை பதிவு செய்கிறோம். என்னன்னா, தமிழ்நாடு கெசட்ல நாற்பத்தி ரெண்டாவது வரிசையில விஸ்வகர்மானா யார் அப்படிங்கிறத ஒரு சாதி சான்றிதழ் விநியோகம் செய்வதற்காக தமிழ்நாடு அரசு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கு. அதாவது வர்ணனை செய்து வந்திருக்கு. உங்க பாஷையில சொல்றதா இருந்தாச்சுன்னா வர்ணனை செய்து வைத்திருக்கிறது. இதே சென்ட்ரல் கெசட்ல விஸ்வகர்மானா யார் அப்படிங்கிறத ஓபிசி சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணும்போது மத்திய அரசாங்கம் விஸ்வகர்மானா யாருன்னு ஒரு வர்ணனை பண்ணி வச்சிருக்கு. இது எதுவுமே தெரியாம விஸ்வகர்மானா கையில ஒரு உளி வச்சிருப்பாரு, சுத்தியல் வச்சிருப்பாரு, செங்கலை வச்சு வேலை பார்க்கிறவரு, கையில ஒரு வெப்பனை வச்சிருக்கிறவரு. அப்ப கையில வெப்பனை வச்சு ஒரு வேலை பார்த்த ஒரு கொலகாரன் கூட விஸ்வகர்மான்னு சொல்லி வர்ணனை படிக்கலாமா? இது மத்திய அமைச்சரோட அறிவுக்கு எட்டின விஷயத்துல கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். எங்களுடைய சமுதாயத்தை பொறுத்தளவுல ஐந்து வகையாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டுமே விஸ்வகர்மாக்கள் என அரசால் அங்கீகரிக்கப்பட்டு அரசாங்க கெசட்ல பப்ளிக் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது பொற்கொல்லர், தச்சர், கொல்லர், பாத்திரங்கள் செய்யக்கூடிய கண்ணார், சிற்ப வேலை செய்யக்கூடிய சிற்பிகள் அல்லது ஸ்தபதிகள், இவங்கெல்லாம் விஸ்வகர்மாக்கள்ங்கிற பதத்துல வர்றாங்க. அதாவது உங்க வர்ணனைப்படி இந்த வர்ணனையின் கீழே வர்றாங்க. இதை தெரியாம விஸ்வகர்மானா என்னங்கிற வர்ணனை கொடுத்துட்டு போறது வந்து ஒரு பொறுப்பான மத்திய மந்திரிக்கு உண்டான அழகு இல்லை. ஒரு குறைந்தபட்ச காமன் மென்டாலிட்டியில இதை நீங்க கொடுக்கல அப்படிங்கிறது எங்களுடைய கண்டனத்தை இந்த நேரத்தை பதிவு செய்து வைத்துக்கிறோம். இவ்வளவு தூரம் நீங்க சொல்றதை பார்த்தோன்னா உங்க அறிவை நாங்க எப்படி மெச்சுறதுன்னு எங்களுக்கு புரியவே இல்லை. அதனால இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்க வந்து இந்த வர்ணனையை செய்த விஸ்வகர்மா அப்படிங்கிற வர்ணனை செய்ததற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும். அதற்கு மாற்றாக தாங்கள் தெரிவித்த கருத்துக்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் சார்பாக உங்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்கப்படுகிறது. தவறும் பட்சத்தில் தமிழ்நாடு முழுமைக்கும் ஏழு சதவீத மக்கள் விஸ்வகர்மா மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த ஏழு சதவீத மக்களோட ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் தெரிவிக்கும் வகையில் உங்களுடைய குடும்பாவி எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் எரிக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு எச்சரிக்கையாக வைக்கிறேன்.